എല്ലാഭാരതി അവർ தமிழ் மொழி வந்ததுக்கு இவங்க வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் யூபிஐ எக்ஸாம் பாஸ் பண்ணி ஃப்ளைங் கலர்ஸில் பாஸ் பண்ணி இன்றைக்கி டிஎன்ஏ ஆடியோ லான்ச் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது போது நீங்கள் வந்து எங்களுக்கு பெருமை ஸோ ஆன் பிஹாஃப் ஆஃப் ஆர் ஓல்டி நான் நன்றி சொல்லியிருக்கேன் முக்கியமாக டிஎன்ஏ பற்றி நிறைய விஷயம் பேசணும்னு நினச்சேன் ஆனால் இங்கே மாரி சார் வந்துட்டு வேற ஒரு பாம்பு கூப்பிட்டு போயிட்டாரு சார் பரியரும் பெருமாள் பரதேசி முடிச்சிட்டு என்ன நடந்ததுன்னு தெரியல நிறைய விஷயம் நடந்து இருந்தது டூ மெனி திங் இஸ் ரன்னிங் ஆன் மை ஹெல்ப் பட் உங்களுக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன் சார் லாஸ்ட் டேட்டில் நான் பார்த்து ஒன் ஆஃப் பரிகரம் பருமானி எனக்கு ரொம்ப ரொம்ப சார் ஸோ நான் அந்த பரிகரம் மிஸ் பண்ணதில் எந்த ரிகிரும் இல்லை ஏன்னா கதிர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார் ஸோ ஸோ ஒன் சிக்கோ அடுத்த சார் மற்றபடி பண்ணியிருந்தாரு பொறுத்த வரைக்கும் முதல் வந்து என்கிட்ட நெல்சன் சார் கதை சொல்றதுக்கு முன்னாடியே அம்பேத்கர் எனக்கு போன்லயே சொல்லிட்டாரு அதுவா இந்த மாதிரி ஒரு பிரமாதமான கதையா கேட்டேன் அப்படி ஒரு லைனை மட்டும் சொன்னார் ஆ ஓகே சார் அப்படின்னு சொன்னேன் பட் நான் டைட்டில் கேட்கல என்ன டைட்டில் எதுவும் சொல்ல நெல்சன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னாரு எனக்கு எக்ஸைட்டிங்காக இருந்தது அவரோட படங்கள் பார்த்துருக்கேன் ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் பேஸ்ட் ஃபிலிம்ஸ் எடுக்கிற டைம்ல ரொம்ப ஸ்லோவாக எமோஷனை நிறுத்தி நிறுத்தி சொல்லக்கூடிய டேரக்டர்ல நெல்சன் சார் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன் என்ன கதை சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லி ஸோ நான் ஒரு ஃபேமிலி டிராமா இல்லை வேறு மாதிரி ஒரு சேலஞ்சிங்கான ஒரு படம் சொல்லுவாருன்னு நினச்சி உட்கார்ந்தேன் அப்போது உட்காரும்போது இந்த படத்தோட டைட்டில் டிஎன்ஏ அப்படின்னு சொன்னாங்க நான் உடனே ஓகே டிஎன்ஏ இது ஜெனெட்டிக்கு அப்படியே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அங்கேருந்து டிஎன்ஏ பிடிச்சி அந்த மாதிரி நான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன் பட் அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது டிஎன்ஏ வந்து திவ்யா அண்ட் ஆனந்த்க்கான ஒரு கதை அதுதான் டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ திவ்யாவோட கேரக்டர் இந்த விஷயம் பண்ணுறாங்க ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க அண்ட் ஆனந்தோட கேரக்டர் நான் பிளே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது இந்த படம் டோட்டலாக பண்ணுறதுக்கே ஏன்னா இடத்துல ஒவ்வொரு படம் நடிக்கும்போது ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இந்த படம் நான் போகும்போது ரொம்ப ஒரு ஓப்பன் மைண்டோட ஒரு பிளாங்காக ஒரு மைண்டோட போனேன் அண்ட் அங்கே நடந்த ஒவ்வொரு விஷயம் இம்ப்ரொவைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க அது சில படத்தில் வந்துட்டு ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நடக்கும் இந்த படத்தில் நிறைய எனக்கு தெரிஞ்சு நானூறு நிமிஷம் ஒரு ஷார்ட் நடிச்சுட்டு இருந்தோம் ஸோ அந்த ஷார்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் தான் இருக்கும் ஒரு பதினஞ்சு செகண்ட் கழிச்சு அந்த டைலாக்ஸ் முடிஞ்சிடும் பட் அதுக்கப்புறம் நிமிஷா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சாங்க நானும் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படியே ஒரு கவுண்டர் பேண்டர் போயிட்டே இருந்தது ஒரு நாற்பது செகண்ட் ஆயிடுச்சு அந்த ஷார்ட் அண்ட் அந்த ஷார்ட் போய் உட்காந்து பார்க்கறோம் அவ்வளோ அழகாக இருக்கு ஏன்னா அந்த பதினஞ்சு செகண்ட் நாங்கள் பர்ஃபார்ம் பண்ண பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி தெரியல அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணது எல்லாமே அவ்வளோ நேச்சுரலாக தெரிஞ்சுது எங்களுக்கு அண்ட் நெல்சன் சார் அது அப்படியே வந்து படத்தில் வச்சிருக்காங்க எனக்கு ட்ரெயிலர்லேயும் அந்த ஷார்ட் பார்த்துருப்பீங்க அப்படின்னு ரெண்டு பேரும் உட்காந்து போச்சு அது ஒரு விஷயம் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் அண்ட் இந்த படம் சில படத்துக்கு இது ஒரு அமையும் பொதுவாக ஒரு கதை கேட்ட பிறகு ஒரு மூணு நாலு மாசம் ஆகும் ஒரு படம் ஷூட்டிங் போறதுக்கு எல்லா எல்லாம் பட் இந்த படம் மட்டும் என்னன்னு தெரியல எல்லாமே டக்கு டக்கு நம்பிச்சுது ஏன்னா வரும்போதே வந்துட்டு திவ்யா கேரக்டருக்கு யார் யோசிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஸ்பேஸே கிடையாது ஏன்னா நிமிஷா தான் திவ்யா அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம் நிமிஷம் இல்லைன்னா வேற யார் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்னாலும் யோசிக்க கூட முடியல அந்த கேரக்டர் மாரிசர் சொன்ன மாதிரி ரொம்ப ரைட்லி சொன்னார் நிமிஷாவை பார்த்து இந்த கேரக்டர் இந்த கேரக்டர்னால நிமிஷா வந்து உடவ அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணதால அது என்ன எனக்கு தெரியல பட் வாட் எவர் படத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த படம் வந்து டக் டக் டக்கு அண்ட் செட் ஆயிடுச்சு ஸோ காஸ்ட் ஆகட்டும் க்ரூஆகட்டும் அண்ட் மியூசிக் டேரக்டர் கேட்டோம் மியூசிக் டேரக்டர் யார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அவர் சொன்னாரு இந்த மாதிரி நான் எஃப்எம்ஏம் பேக்ரவுண்டு எனக்கு மியூசிக் நான் சென்ஸ் இருக்கு மியூசிக் டேரக்டர் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னு ஒரு ஃபைவ் நியூம்ஸ் சொன்னாரு இதுதான் உங்களுக்கு டேரக்டர் சொன்னாரு இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல பட் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்து புதுசாக ஃபைவ் மியூசிக் இண்டிபெண்ட் மியூசிக் டேரக்டர்ஸ் பண்றாங்க அவங்களோட பாட்டு பாடுகள் கேட்டிருக்கேன் ரொம்ப அருமையா இருக்கும் அவங்க வாய்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ ஐ சைட் ஓகே சார் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அண்ட் எல்லாமே டக்கு அமைஞ்சு ரெண்டே மாசத்துல நாங்கள் எல்லாருமே ஷூட்டிங் போயிட்டோம் அதுக்கு முக்கியமான காரணம் வந்துட்டு எங்கள் ப்ரொடியூசர் அம்பேத்கரோட சப்போர்ட் தான் அவர் இல்லாமல் போய் நடந்திருக்காரு ஏன்னா அவ்வளோ ஒரு பேஷனுக்கு உள்ள ப்ரொடியூசர் அண்ட் அந்த பேஷனாலதான் என்னன்னு தெரியல எல்லா நல்ல கதையும் அவ்வளோ கம்பெனிக்கு தான் போகுது அண்ட் இப்போ ஒரு இந்த படம் தாண்டி நெக்ஸ்ட் ஃபிலிமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் ஸோ கங்க்ராச்சுலேஷன் சார் அவ் த வெரி பெஸ்ட் அண்ட் மற்றபடி எனக்கு வந்து இந்த படத்துல மற்ற காஸ்ட் ஆக்டும் ரமேஷ் ஆக்டர் ரமேஷ் வந்துட்டு எனக்கு இமக்கானொடிகள் டைம்ஸ்லேருந்து தெரியும் ஒரு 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 க்ளோஸான ஒரு ரிலேஷன்ஷிப் ஷேர் பண்ணுவோம் ஸோ அண்ட் மற்ற காஸ்டு எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் ஒவ்வொருத்தர் பேர் சொல்லலைன்னா தப்பாக நினச்சிக்க வேண்டாம் பட் ஐ தேங்க் எவ்ரி ஒன் ஆஃப் அண்ட் முக்கியவாதம் நான் நெல்சின் சரஸ்வதி சொல்லி ஆகும் இவர் சொன்னாலே இந்த மாதிரி அவர் டென்ஷனே ஆகாத ரொம்ப காமான ஒரு டேரக்டர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு சார் நீங்க எந்த நெல்சன் சரோட ஒர்க் பண்ணீங்க சார்லாம் அப்படி கண்டு மாதிரி இருந்தாரு வெட்டு வந்து துண்டு ரெண்டு இருந்தாரு மனதோ ஒன் ஒன் பியூட்டிஃபுல் மைண்ட் ஆகுது நான் சொல்றேன் பாருங்க கதை எல்லாருமே எழுதலாம் பட் கேரக்டர்ஸ் எழுதுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானதோ இல்லை ரொம்ப அது அது வந்து ரொம்ப யோசிக்கணும் ஒரு கேரக்டர் இருந்தது எங்கள் கேரக்டர்ஸை வந்து அவ்வளோ அழகாக இருந்தது எழுதிருந்தாங்க ஸோ நாங்கள் செட்டிட்டு போகும்போதே வீட்லோர்ட் டூ அங்கே வந்து எதனா பண்ணணும்னாலும் இம்ப்ரூவைசேஷனில் தான் போகுமே தவிர என்ன பண்ணுறோங்கிற ஒரு சின்ன கன்ஃபியூஷன் கூட எந்த ஆர்டிஸ்ட் மைண்ட்லையும் இருக்காது ஸோ அந்த விதத்துல நாங்கள் நெல்சன் ரொம்ப நன்றி சொல்கிறோம் அண்ட் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னார் படம் நரேட் பண்ண பிறகு எனக்கு வந்து இந்த படம் எப்படி வரும் அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியுது ஒரு நல்ல படமாக உங்களுக்கு எடுத்து தரேன் உங்கள் கெரியருக்கு இது ஒரு நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ அந்த விதத்தில் ஐ திங்க் வி ஆர் வெரி வெரி ஹாப்பி அண்ட் எங்கள் டீமில் வந்து பொதுவாக இந்த ஆடியோ லான்ச்சு இல்லை இந்த மாதிரி லான்ச் இவெண்ட்ஸ்க்கு வந்தால் ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷம் இருக்கும் சரி படம் ரிலீஸ் ஆகும் போது இன்னும் பத்து நாள் என்ன ஆக போது தெரில 어, 어린이 수업, 아까 우리 어머니가 반응한 거, 어쨌든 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 우리 어머니가 반응한 거, 어쨌 ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா ட்ரஸ்ட் நம்பிக்கை நம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ஃப்ரெண்ட்ல இன்னொரு மேல வைக்கிற நம்பிக்கை ஒரு காதலன் காதலி மேல வைக்கிற நம்பிக்கை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஒய்ஃபு அவங்க ஹஸ்பண்ட் மேல வைக்கிற நம்பிக்கை ஒரு மனைவி அவங்க கணவன் மேல வைக்கிற நம்பிக்கை அந்த நம்பிக்கைனால அவனால எந்த அளவுக்கு அவனை புஷ் பண்ணிக்க முடியும் இந்த நேம் ஆஃப் லவ் அதுதான் ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் அண்ட் அந்த பட்சத்தில் ஒரு ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு ஐ ஹோப் அண்ட் ப்ரே தர் இங்கே எல்லாருக்குமே பிடிக்கும்ங்கிறது நான் நம்புகிறேன் அண்ட் டுவெண்ட்டி எய்த் படம் ரிலீஸ் ஆகுது எங்கள் படம் இனிமே உங்கள் படம் ஆயிடுச்சு டுவெண்டி எய்த்க்கு அப்புறம் ஐ ஹோப் அண்ட் ப்ரே தர் இந்த படம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் எல்லாருக்குமே அமைந்து கொடுக்கு அண்ட் முக்கியமாக எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரஜன் சார் சண்முகமூர்த்தி சார் ரஜயன் ஃபிலிமஸ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் வாங்கின ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்துக்கும் எல்லாருக்குமே இது ஒரு வெற்றி படமாக அமையணும் அண்ட் எல்லாத்துக்குமே இந்த படம் நல்லதாகணும் அப்படின்னு சொல்லி மேலே அண்ட் முக்கியமாக ஒரு பற்றி நான் சொல்லி வரணும் திங்க் மியூசிக் சார் அதுக்கான கரெக்டான மேலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு நிறைய யங் டேலண்ட்ஸை வந்துட்டு க்ரோ பார்த்துருக்குறாரு சந்தோஷ் அண்ட் ஒரு நல்ல படம் வந்து பண்ணியிருக்கோம்ன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு இருந்து நாங்கள் அவங்க இல்லை யார்கிட்ட போய் பிளே பண்ணாமல் இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரி ஐ திங்க் நல்ல கான்டென்ட்டாக அவங்களோட கான்டென்ட்டாக இது பண்ணிக்கிட்டு அதை ப்ரொமோட் பண்ண பார்ப்பாங்க ஏன் ஐ திங்க் டிஎன்ஏ கார் நடந்திருக்கு அப்படின்றது நான் ஹானெஸ்டாக ரொம்ப பார்ப்பேன் ஸோ மற்றபடி எங்கள் படம் இனிமேல் உங்கள் படம் எவ்வளோ மென்டேஜ் கொடுக்கறோம் ஸோ குடிய சீக்கிரம் தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகும் ஃபேமிலிஸோட வந்து பாருங்கள் பார்த்து என்ஜாயர் பண்ணுங்க தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் சரிதாக கேப்டன் ஆஃப் தி ஷிப் நம்முடைய இயக்குநராக ஒரு பெரிய கயிற்றில் நினைக்கிறோம் நான் அதுக்குமே நிறைய படம்